ம் ம் போதும் போதும், உங்க பார்வை கண்ணா பின்னான்னு போகுது. கொஞ்சம் அமைதியா இருங்க.
சந்திரா, புதுப்புனல் நீரை பருகும்போது உன் கன்னம் தான் எனக்கு முதலில் தெரிகிறது. அவ்வளோ அழகாக இருக்கிறது உன் கன்னம்.
இங்க பாருங்க, உங்க இதயம் என் இதயம் தடுமாறாம இருந்தா எனக்கு அதுவே போதும்.
சந்திரா, இளமை ஆசைக்காக உன்னை நான் திருமணம் செய்ய முன் வரவில்லை. என் இறப்பிலும் உன் என் நெஞ்சிலே சுமப்பேன் என்று உறுதி கொடுக்கிறேன் சந்திரா உனக்காக.
போதுங்க, எனக்கு அது போதும். ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் என் கூட இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும் கார்த்திக்.
சந்திரா, முதலும் முடிவும் எப்பவும் ஒன்றா தான் வரும். முதல்ல முதல்ல வந்து உருவம்னா முடிவு நிழல்.
அந்த நிழலா எப்பவும் நான் உங்க பின்னாடியே இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
நிழல் எப்பவும் நிஜமாகாது, நீர்க்குமிழி போலதான். ஆமா, கதையாசிரியர் எப்போ டைரக்டர் ஆனாரு? எந்த படத்துக்கு இந்த ஒத்திகை நடக்குது?
ஆ, புதிய வாழ்க்கைங்கிற படத்துக்கு.
ஓஹோ, அந்த படத்துக்கா? நான் வேணா ஃபைனான்ஸ் பண்ணட்டுமா? ஒருவேளை நான் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் உங்களை வச்சு தான் படம் பண்ணணும்னு நினச்சிட்டு உங்கள்கிட்ட கேட்கணுங்கிறதுக்காகத்தான் இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
Very good. ஆ Chandra, எங்க வேலைக்காரங்கெல்லாம் ஒருத்தர் இல்லையா? சரி, நீயே போய் காஃபி சூடா போட்டு எடுத்துட்டு வா.
ம் சரிங்க பாஸ்.
அப்படியே கார்த்திக்கும் எடுத்துட்டு வா. ஆ ஏங்க மிஸ்டர், வாழ்க்கையின் முடிவு என்கிற நாடகம் இன்னைக்கு ஒன்று நடக்குது, வாங்களே போயிட்டு வரலாம். பெரிய பெரிய தயாரிப்பாளரெல்லாம் வர்றாங்க.
சாரி மிஸ்டர் பரந்தாமன், எனக்கு சந்திராவோட ஒரு ஷூட்டிங் இருக்குது. நாங்கள் அதுக்கு அவசரமாக கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு போயிட்டு வர்றோம். இன்னொரு நாளைக்கு வர்றேன் நாங்கள்.
ஓ ஐ சி, நீங்கள் தான் அந்த படத்தை டைரக்டர் பண்ணுறீங்க. ஆ சரி, நீங்கள் பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சார், உங்களுக்கு ஒரு கொரியர் வந்திருக்கு.
ஆ மிஸ்டர் கார்த்திக், அந்த கொரியரை வாங்க.
சந்திரா, லெட்டர் உனக்கு தான் வந்திருக்குது சந்திரா. இந்தா பாரு யாருன்னு.
பாஸ், என்னை உடனே பாம்பேக்கு வர சொல்லி தந்தி அனுப்பியிருக்காங்க.
அதான் அந்த மனுஷன் தவமா தாங்க கிடக்குறானே. சரி, உடனே கிளம்பு. ஆ, இந்த கார்த்திகிட்ட டீ எடுத்து கொடுத்துருங்க.
பாஸ், இப்போ குப்பையாக இருக்கிற குளங்களை நீங்கள் தெளிவுபடுத்தணும்னு நான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, எல்லா படத்தையும் நீங்கள் முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு விரும்புகிறேன் பாஸ்.
ஓ, கல்யாணம் பண்ணிக்க போறியா? ஆமா, மாப்பிள்ளை பார்த்துட்டியா?
பாஸ், என்ன கட்டிக்க இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் நீங்கள் தான் முன்னே இருந்து என் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். குழந்தை குட்டியோட சந்தோஷமா வாழணும்னு நான் நினைக்கிறேன்.
குழந்தை பெத்துக்க போறியா? உனக்கு ஈஸ்ட்மென் கலர்ல தாண்டி குழந்தை பிறக்கும்.
என்ன பாஸ் இப்படி பேசுறீங்க? இந்த உலகத்துல என் உடம்ப பார்த்து வாழ்க்கை கொடுக்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா என் மனசை பார்த்து எனக்கு வாழ்க்கை கொடுக்க ஒருத்தர் இருக்காரு. தோ கார்த்திக், அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் பாஸ்.
யாரு? இந்த கார்த்தியா?
ஆமா பாஸ்.
இந்த கார்த்தியா? இந்த சவத்தோட தான் கல்யாணம் பண்ணிக்க போற?
பாஸ், நீங்க என்ன சொல்றீங்க? கார்த்தி, கார்த்தி, என்ன பாஸ் செஞ்சீங்க? எனக்கு வாழ்க்கை கொடுக்க முன் வந்தவரை இப்படி அநியாயமா சாகடிச்சிட்டீங்களே. இப்படி செய்ய உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? நானும் எல்லாரும் மாதிரி சந்தோஷமா வாழணும் தானே ஆசைப்பட்டேன். என் வாழ்க்கையை இப்படி சீரழிச்சிட்டீங்களே. இது நாள் வரைக்கும் நீங்க சொன்னது அத்தனையும் நான் கேட்டுட்டு இருந்தேன். இப்ப பாருங்க, முடிவு பண்ணிட்டேன். உங்க கணக்கு நான் தீர்த்தே தீர்வேன்.
சந்திரா, நில்.
போலீஸுக்கு போக போறியா? போ, தாராளமா போ. நீ கொண்டு வந்த காப்பி அதுல உன் கைரேகையும் வாங்கி குடிச்சானே கார்த்தி, அவன் கைரேகையும் பதிஞ்சிருக்கு. நான் அழகா சொல்லிக்கிருவேன், நீ தான் கொலை பண்ணு. நாளைக்கு பேப்பர்ல கோட்டை எழுத்துல வரும், நீ கொண்டு வந்த டம்ளர்ல உன்னுடைய கைரேகை பதிஞ்சிருக்கு, அத மறந்துடாத. இந்த பரிணாமனை பகச்சுக்கிட்டா என்ன நடக்குன்னு உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். <laughs>